ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வீடியோ வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ நான் வந்து என்னோடய ஃபோனில், பழைய ஃபோனில் ஸ்டோர் ஆகிருந்துச்சு. அதை இப்போ தான் வந்து நான் ரெக்கவர் பண்ணி எடுத்தேன். இது வந்து குருவாயூர் போயிருந்தேன். எங்கள் பாட்டி வந்து எப்போயுமே பஸ் பிடிச்சி கூப்பிட்டு போவாங்க. இந்த வட்டம் வந்து சொன்னாங்க ட்ரெயினில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே ரெடியாக கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இது என் பாப்பா, இது எங்கள் ஹஸ்பண்டு, என் தங்கச்சி பொண்ணு ரொம்ப வாள், ரொம்ப சேட்டை பண்ணுவாள். அவள் கூட விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்பார்ட்மெண்ட்டில் பூரா படுத்திருந்தாங்க. ஒரு ஒரு சீட்டில் வந்து படுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போனோடனே எங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தாங்க. நல்லா அன்னைங்க எல்லாருமே சீட்டு கொடுத்து நாங்கள் அந்த குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போனனால ட்ரெயின்லேயே வந்து தொட்டில் கட்டியிருக்கோம். தொட்டில் கட்டி நான் என் தங்கச்சி பொண்ணெல்லாம் தங்கச்சி பொண்ணுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அவளும் போட்டிருந்தா, நானும் போட்டிருந்தேன். நீங்களாம் இந்த மாதிரி தொட்டிலில் போடுவீங்களா ட்ரெயினில் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அக்கா எங்கள் மாமா வந்து மூஞ்சியே காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க வீடியோவுக்கு. நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்ன மணிமேகலை வெக்கமா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் தங்கச்சி, எங்கள் அக்கா, எங்கள் சித்தி எல்லாருமே வந்து இந்த அடுத்த சீட்டில் உட்காந்துருந்தாங்க. உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு வந்தோம்.
மொதல் நாள் நைட்டுக்கு மட்டும் சாப்பாடு கொண்டு போயிருந்தோம் எல்லாருமேனு. அப்புறம் நாங்கள்லாம் வீடியோ கேமு, அப்புறம் செல்லே வீடியோ கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் தாயக்கட்டை எல்லாமே வச்சு கொண்டு போயிருந்தோம். அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து பக்கத்து ட்ரெயின்லலாம் கலாய்ச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குகை மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சா. எங்கள் வீட்டு பிள்ளைங்க அப்புறம் விசில் அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு எல்லாம் ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா உண்மையில அந்த குகை வரும்போதெல்லாம் எல்லா ட்ரெயினில் உள்ள எல்லாருமே கத்திக்கிட்டே இருந்தாங்க பயத்தில். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் இப்போ கேரளாக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நாங்கள் பார்த்துட்ருந்தோம். எங்களுக்கே தெரியாத ஒரு தாத்தா தான் சொன்னாங்க, இவங்க தான் வந்து இந்த கோயில் ஐடியா, கோயிலுக்கு எப்படி போகணும், நீங்கள் எங்கே போயிட்டு எங்கே தங்கணும் எல்லாமே சொன்னாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ வந்து குருவாயூர் போகிறத பார்க்கலாம். பாய்.